வணக்கம் மக்களே, இந்த சீசன் 8 Bigg Boss Tamil season 8ல் ஒன்னா நம்பர் க்ளோனு, ஜோக்கரு, கேடு கட்டவன் எது வேணாலும் நீங்கள் போட்டுங்க, நீங்களே ஃபில் பண்ணீங்க. இது எல்லாமே யாரை சேரும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஆர்ணவ் தான் சேரும் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ நீங்கள் வந்து செகண்ட் ப்ரோமோவில் பார்த்துருப்பீங்க. செகண்ட் ப்ரோமோவில் ஒரு விஷயம் நடந்துச்சு. ஸோ அந்த இதை பார்த்து நீங்கள் எல்லாருமே என்ன நடந்துச்சுங்கிற ஒரு கியூரியாசிட்டியில் இருப்பீங்க. ஸோ லைவில் அது நடந்துச்சு, என்ன ஏதுங்கிறத டீட்டெயிலாக சிம்பிளாக ஸ்மார்ட்டாக சொல்லி முடிக்கிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்கு ஒரே ஒரு லைக் கொடுத்துருங்க. நீங்கள் கொடுக்குற ஒரு லைக் எனக்கு ஒரு பெரிய மோட்டிவேட்டாக இருக்கும். ஸோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. முதல்ல நேற்று நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா அருண் ஒரு விஷயம் பண்ணார். என்னன்னா அருண் சம்திங் விஷாலுன்னு நினைக்கிறேன், வரும்போது வீட்டிலேருந்து யாராவது கூட்டுவாங்க அப்படிங்கிற விஷால் வந்து கொடுத்துருந்தாப்புல அந்த போர்டில். ஸோ அது கரெக்டு தான் மக்களே. ஏன்னா ஒன்னா நம்பர் ஜோக்கர், ஒன்னா நம்பர் குழந்தை பையன் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்ணவ் தான். ஏன்னா வந்து நிற்கிறாப்புல. இதுக்கு இடையில வந்து பார்த்தீங்கன்னா தர்ஷா குப்தாலாம் வந்தாங்க. அதை நான் அடுத்த வீடியோவில் வந்து தெளிவாக அவங்க என்ன பேசுகிறாங்கன்னு போட்டு விட்றேன். ஸோ இந்த வீடியோவில் அர்ணவ் கவர் பண்ணுறேன். இப்போ அர்ணவ் வர்றாப்புல வந்து நிற்கும் போதே அவர் என்ன முடிவு பண்ணிட்டாப்புல, நம்மளை ஒரு ஹீரோயிக் மொமெண்ட்டாக போட்டு எல்லாரும் எடிட் பண்ணணும்டா, உள்ளே போய் மிரட்டிட்டான்டா அப்படிங்கிற அளவுக்கு பண்ணணுண்டாங்கிற ஒரு மைண்ட் செட்டில் தான் வர்றாப்புல. வந்து நின்றுட்டு என்ன சொல்கிறாப்புல அப்படின்னா, இங்கே வந்திருக்கதே நான் வந்து ஜாட்ராஸ்க்காக தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சுட்டு டக்குன்னு அந்த ரெண்டு பேர் இங்கே இருப்பாங்க இல்லை, அவங்க பேர் என்ன, ஒருத்தர் சட்டை போடாமல் சுற்றிக்கிட்டு இருப்பான், இன்னொருத்தர் நோண்டிக்கிட்டு தடவிக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருப்பானேன்னு பார்த்தீங்கன்னா கேவலத்தனமாக ரொம்ப எவ்வளோ சீப்பாக எவ்வளோ தராதரம் இல்லாமல் ஒருத்தன் பேச முடியுமோ அவ்வளோ தராதரம் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பீச்சை இவ்வளோ பேர் பார்க்குற ஒரு இதில் நோண்டிக்கிட்டு தடவிக்கிட்டு அப்படின்னு சொல்கிறலாம் ஒரு மாதிரி நமக்கே ஒரு மாதிரி இருக்குது. அந்த அளவுக்கு எரிச்சலாக இருக்குது இப்போ ஆர்ணவ் பார்க்குறது எனக்கு. ஸோ மொத்த வீட்லேயும் எப்படி ஸ்டேஜில் விஜய் சேது இப்போ விஷால் வந்து வீட்டிலேருந்து யாராவது கூட்டுவாங்கன்னு சொன்னால அது 100% உண்மை. ஏன்னா அப்போக்கப்போ ஆர்ணவ் பேசும்போது பக்கத்தில் நின்று தப்பு தப்புன்னு யாராவது ஒரு ஆள் மண்டையிலே கொட்டிக்கிட்டு இருக்கணும் போல. அப்படியாப்பட்ட கேரக்டர் தான். அன்னைக்கு எவ்வளோ பாதி மரியாதை ஜால்ராஸ்ன்னு சொன்னதில் போச்சோ, இன்னைக்கு மொத்த மரியாதையும் போயிருச்சு ஆர்ணவோடது. எவனா சொல்லி புத்தி சொல்லி ஏதாவது திருத்திருப்பாங்கன்னு நினச்சா வீட்டுக்குள்ளே வந்துட்டு நோண்டிக்கிட்டும் தடவிக்கிட்டும் சொல்கிறது இது என்னடா நடக்காத ஒன்றாடா, இல்லை அதை நடந்ததா சொல்லியிருக்கான் அப்படின்னா நீங்கள் சொல்லலாம். அது ரொம்ப தப்பு மக்களே, தயவு செஞ்சு சொல்கிறேன். இதை ஜெஃப்ரி இப்படியே பண்ணியிருக்கான்னு சொல்லி பல பேர் பேசியிருக்கோம், யூடியூபர்ஸ் பல பேர் இதை பேசியிருக்கோம். ஜெஃப்ரி இப்படி தான் பண்ணுறான், சில விஷயங்கள் தப்பாக தான் பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி நம்மளே நிறைய டைம் பேசியிருக்கோம். பட் அது யூடியூப்ல நம்ம பேசுறதுங்கிற வேற, அவ்வளோ பெரிய மெயின் ஸ்ட்ரீட் மீடியாவில் போய் நின்றுக்கிட்டு அங்கேருந்து ஒரு விஷயத்த ஒருத்தன் அந்த கேரக்டரில் இருக்கிற ஒருத்தன் போய் அதை சொல்கிறது அப்படிங்கிறது அது பயங்கரமாக ஒருத்தன் மேலே ஒரு பேட் இதை வந்து ப்ரொஜெக்ட் பண்ணும். பட் அட் சேம் டைம் அவன் யார் யார் கூடலாம் பழகிட்டு இருந்தானோ அந்த பொண்ணுங்களுக்கும் ஒரு பெரிய கெட்ட பேர் வந்து கொடுக்கும். இன்னொன்று கேவலமான விஷயமா நான் இதை எது பார்க்குறேன்னா, இவங்க ரெண்டு பேரும் வெளியில தான் மொத்தமாக இவன் ஜால்ரா குரூப்ஸ்ன்னு சொல்கிறது 4 பேருங்க. ஒன்று அருண், விஷாலு, சத்யா, ஜெஃப்ரி, இந்த 4 பேர். எனக்கு தெரிஞ்சு இவ்வளோ கோவம் இருக்கிற இந்த ஹீரோ, நம்ம ஹீரோ அர்ணவ் இருக்காப்புல, சும்மா பேச்சுக்கு சொல்கிறேன், குளோனு தான் நம்ம ஹீரோ அர்ணவ். இவ்வளோ பேசுகிறவர் என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னா, வெளியில் வந்தவங்கள்ட்ட வெளியில் போய் பர்சனலாக அவங்க தோழி அன்சிதா மீட் பண்ணாங்க. எனக்கு என்னமோ ஒரு வேளை அன்சிதா வந்து இவரை மீட் பண்ணாமல் அவங்களோட இது குமாலம் போட்டதுனால தான் இவங்களுக்கு கடுப்பாயிட்டோ, ஒரு அவங்க ஃப்ரெண்ட்ஷிப் அந்த மெயின்டைன் பண்ணி அவங்க போய் இந்த ஸ்விம்மிங் பூல் இதிலெல்லாம் போட்டு ரீல்ஸ் போட்டாங்க இல்லையா. ஸோ அந்த ஒரு இது கொண்டாட்டத்தில் இருந்ததுனால இவருக்கு வந்து ஒரு மாதிரி இரிட்டேட் ஆகிட்டு நினைக்கிறேன், இவங்க என்னடா அப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த கோவத்தை அங்கே காட்ட முடியல, அங்கே போனால் அக்கா ஸ்மாக்கு போட்டு படுக்க வச்சுருவாங்க அப்படின்ட்டு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆள் இல்லாத கிரவுண்டில் வந்து கத்திக்கிட்டு இருக்காப்புல அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஒருத்தன் இல்லாதப்ப அவனை பற்றி இவ்வளோ சீப்பாக பேசுகிற ஆர்ணவை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத நான் நினைக்கிறேன். ஸோ இது ஒரு பார்ட் வந்து நடந்துச்சு. இந்த பார்ட்டுக்கு வெளியில் ஆனால் பொம்பளை பிள்ளைங்களை சொல்கிறேன், உண்மையிலே ஒரு பாயிண்ட்டை கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டு அடிச்சா இந்த வார்த்தையை சொன்னோன்னே எல்லாருமே எழுந்திரிச்சிட்டாங்க. இந்த வார்த்தையை சொன்னோன்னே அந்த நீங்கள் ப்ரோமோவில் பார்த்த மாதிரி முத்துலேருந்து அண்ணா தப்புன பேசாதானே, தீபக்லேருந்து எல்லாருமே பேசாதான்னு சொல்லிட்டாங்க. ஸோ மெயினாக அங்கே பேசாதான்னு சொல்லி அதை அப்படியே விட்டுட்டு தலைவர் என்ன பண்ணுறாரு, அதை அப்படியே மாற்ற ட்ரை பண்ணுறாரு வேற மாதிரி. நான் அப்படி சொல்லலைங்க, நோண்டிக்கிட்டு தடவிக்கிட்டுங்கிறது நான் வந்து இந்த பொருட்கள் எல்லாம் நோண்டிக்கிட்டு சுற்றிட்டு இருப்பாங்க, தடவிட்டு சுற்றிட்டு இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அப்படின்னு சொல்லி எவ்வளோ கேவலமாக இந்த விஷயத்தை சமாளிக்க முடியுமோ அவ்வளோ கேவலமாக இந்த விஷயத்தை வந்து சமாளித்து எஸ்கேப் ஆக ட்ரை பண்ணுறாரு. பட் விடலை பெண்கள். அங்கே ஒரு கன்வர்சேஷன் போச்சு. அதுக்கு முன்னாடி இந்த கன்வர்சேஷன் நான் முடிச்சிடறேன். அங்கேருந்து அந்த மொத்த கன்வர்சேஷன் முடிஞ்சு வெளில வந்தோடனே சௌந்தர்யா, உண்மையிலே சொல்கிறேன், சௌந்தர்யா, ஜாக்லின், வர்ஷினி, ரியா இவங்க எல்லாருமே இந்த 4 பேருமே என்ன பண்ணால் நேராக வந்து ரவுண்டு கட்டி தலைவனை நிற்க வச்சு, நீ எப்படி எப்படி சொன்ன, நீ இந்த நோண்டிக்கிட்டு தடவிக்கிட்டுன்னு சொல்கிற வார்த்தை ரொம்ப தப்புன்னு, நீ பேசுறது ரொம்ப தப்பு, நீ பேசுனது எங்களை கேவலப்படுத்துது, நீ எங்களையே அந்த மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணி விட்டுட்டு போயிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி போட்டு அட்டி அடின்னு அடிச்சு விட்டாங்க. தலைவன் உடனே, ஏமா நான் அப்படி சொல்லலாமா, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோமா, அப்படி சொல்லலாமா, அந்த அவருடைய அந்த தோரணை இருக்குல்ல, கண்டிப்பாக விஜய் சேதுபதி இந்த வாரத்துக்கான கண்டென்ட் வந்து கிடச்சிரும். கடைசி வாரமாக இருந்தாலும் இந்த வாரத்துக்கான வீக்கெண்டு கண்டென்ட் வந்து ஆர்ணவம் தான் நான் நினைக்கிறேன். ஸோ அந்த இப்படி இப்படி சொல்கிறது, இப்படி சொல்கிறது, இந்த மாதிரி சொல்கிறது, இப்படி சொல்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நிறையா பண்ணுறாரு. தப்பாக பண்ணிவிட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்காரு. இந்த பொம்பளை பிள்ளைங்க எல்லாமே சொன்னது சௌந்தர்யா நான் ஸ்பெஷலாக சொன்னேன்னா, சௌந்தர்யா என் ஃப்ரெண்டுக்கு என்னை பற்றி தெரியும், என் ஃப்ரெண்டை எனக்கு தெரியும், தேவையில்லாமல் நீங்கள் பேசாதீங்க, நீங்கள் பண்ணுறது ரொம்ப தப்புன்னு உங்கள்கிட்ட பேசுகிறதே எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஏஞ்சி போயிட்டாங்க. ஸோ இந்த கன்வர்சேஷனில் இந்த 4 பொம்பளை பிள்ளைங்களும் சேர்ந்து செருப்பை கட்டி செவிலே அடிச்சு விட்டாங்க இந்த மாதிரி பேசுகிற விஷயத்துக்கு. சரியா, இது வெளியில் யூடியூபர்ஸு, வெளில பேசுகிற ரிவ்யூவர்ஸ் என்ன வேணால் பேசலாம், அங்கே இருக்கிறத எது வேணால் பேசலாம். ஏன்னா அது அவங்க பார்க்குற கண்ணோட்டம், வெளிலேருந்து பார்க்குற கண்ணோட்டம். இது எங்கள் யூடியூப் இந்த சேனலுக்குள்ளே ஒரு விஷயம் இருக்கும், சரிங்களா, நடக்கிறத நம்ம வெளிலேருந்து பார்க்குறோம். ஆனால் இங்கேருந்து போகிற ஒருத்தர் அவ்வளோ இதாக ஒருத்தரை போர்ட்ரேட் பண்ணி சொல்கிறது ரொம்ப தவறான ஒரு விஷயம். நீங்கள் யார், உங்களோட எண்ணங்கள் எந்த மாதிரி ஓடிட்டு இருக்குங்கிறத காமிக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதே மாதிரி இதுக்கு இடையில விஷால் அண்டு ஆர்ணவுக்கு ஒரு கோல்டு வார் ஸ்டார்ட் ஆயிருச்சு. விஷால், ஆர்ணவ், அருண், சரிங்களா, இவங்களுக்குள்ள ஒரு கோல்டு வார் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆயிருச்சு. விஷாலை பயங்கர காண்டில் ஆர்ணவ் வந்து பார்த்தீங்கன்னா அட்டாக் பண்ணுறாப்புல. எல்லாரையும் பேசிட்டு விஷாலை டேரெக்டாக இது பண்ணாமல் இன்டெரக்டாக நீ அவங்களோட பேசுன, இவங்களோட பேசுன, இவங்களுக்குள்ளே இருக்கிறதுக்கு லவ்வா என்ன ஃப்ரெண்ட்ஷிப்பா, அவருடைய ஒரு பர்சனல் இருக்கு இல்லையா, ஸோ அதனால இது லவ்வா இல்லை ஃப்ரெண்ட்ஷிப்பா அப்படி இப்படின்னு சொல்லுங்கன்னு சொல்லி ஒரு விஷயத்தை ட்ரிகர் பண்ண போவேன். அப்புறம் இந்த இடத்துல அருண் உள்ள வர, அருணுக்கு உங்களுக்கு ஒரு கன்வர்சேஷன் வர, அருண் இவங்க விஷால் 3 பேரும் ஒரு கன்வர்சேஷன் பயங்கரமாக போகுது. 3 பேரும் வந்து பார்த்தீங்கன்னா சண்டை போட்டுக்கிறாங்க. சண்டை மீன்ஸ் வார்த்தையால் சண்டை போட்டுக்கிறாங்க. விஷால் வந்து பயங்கர ட்ரிகரு, இப்போ ஆர்ணவ் மேலே பயங்கர ட்ரிகரு. ஏதாவது வார்த்தை விட்டாங்கன்னா அடிச்சுக்கிட்டு பரல்றது கூட பெருசாக இது இருக்காது. ஏன்னா அந்த அளவுக்கு ஆர்ணவ் மேலே வந்து பார்த்தீங்கன்னா விஷால் பயங்கர காண்டில் இருக்கான் அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் இவ்வளத்தையும் பேசிவிட்டு நான் ஃபஸ்ட்டு சொன்னல யாராவது ஒரு ஆள் கூட இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளத்தையும் பேசிவிட்டு 4 பேர் எடுத்து சொன்னோடனே ஓ அப்படியா நான் அப்படி பேசல, ஐயோ விஷால், விஷால் சமைக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும்யா, அதே மாதிரி இவனோட ஹெல்பிங் டெண்டன்சி, அருணோட ஹெல்பிங் டெண்டன்சி எனக்கு ரொம்ப பிடிக்கும்யா, அப்படி இப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி நல்ல புள்ள மாதிரி கடைசியில் வந்து ஒரு ஃபினிஷிங் எண்டு கொடுக்குறாப்புல. பட் அருண் எந்திரிச்சு ஒரே வார்த்தையாக சொல்லிட்டாப்புல, நீங்கள் எது வேணால் பண்ணுங்கள், உங்களோட விமர்சனத்தை நீங்கள் வந்து ஏற்றுக்கிற வரைக்கும் ஏற்றுக்கிட்டால் தான் உருப்பட முடியும், இல்லைனா வேலைக்கு ஆகாதுங்கிற மாதிரி சொல்லிட்டு உங்களால் முடிஞ்சதை நீங்கள் பாருங்கள், நீங்கள் அதுக்கு தானே வந்திருக்கீங்க, எங்களெல்லாம் கண்ணில் விரல விட்டு ஆட்டம் தானே வந்திருக்குன்னு சொன்னீங்க, அதாவது ஜால்ராசை விரல விட்டு ஆட்டம் தான் வந்து கொஞ்சம் உன்னால் முடிஞ்ச நான் வந்து பார்த்துக்கிறேன், உங்களால் முடிஞ்சதை பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி அருண் முடிச்சிட்டாப்புல. அதே மாதிரி விஷால்கிட்ட என்ன சொல்லியிருக்காரு நம்ம ஆர்ணவ் அப்படின்னா, நீ எதை பேசுறதுனால இருந்தாலும் யாருக்கு பின்னாடியும் போய் பேசாத, என்னை பற்றி பேசுறதுனா இனிமேல் எனக்கு முன்னாடி வந்து பேச, அதான் உன்னோட சேலஞ்சு அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா விஷாலை சொல்லி முடிச்சிருக்காப்புல. ஸோ ஆர்ணவ் வந்து பேசின விஷயங்கள் இது. ஆனால் நிறைய பேர் டேரெக்டாகவே கேட்டாங்க, நீ ஏன் ஜால்ரான்னு சொல்லிட்டு போன ஸ்டேஜ் விட்டு வெளில போகும்போது தீபக்கெல்லாம். அதே மாதிரி விஷால் ஒரு 2 பேரை கூப்பிட்டு முத்துக்குமரன் அண்டு இவர் தீபக் 2 பேரும் எனக்கு பிடிச்ச பிளேயர்ஸ் அப்படிங்கிற மாதிரி ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து கொடுத்துருக்காப்புல. பட் இதுக்காகலாம் ஆர்ணவ் வந்து நாங்கள் வந்து மன்னிச்செல்லாம் விட முடியாது. ஏன்னா அவ்வளோ பெரிய மீடியாவில் போய் நின்றுக்கிட்டு ஒருத்தனை அசால்ட்டாக இவ்வளோ பெரிய வார்த்தை சொல்லி பேசுறது அப்படிங்கிறது உண்மையிலே ரொம்ப கேவலமான விஷயம். ஆர்ணவுடைய original true character true colour எது வேணால் நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ இதை பற்றின உங்களோட ஒப்பீனியன், அர்ணவ் இந்த மாதிரி பேசுனதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, எதனால இவர் இப்படி பேசியிருப்பார்? ஆப்ஷன் 1 என்ன அப்படின்னா, வெளியில் போய் பேச முடியாதவர் இங்கே வந்து பேசுகிறாரு, வெளில தான் இருக்காங்க, அவங்க வீட்டுக்குள்ளே இல்லை, இங்கே வந்து தான் கேட்கணும்னா இல்லை, அங்கே போய் கேட்டுக்கலாம், இல்லை ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து கேட்டுக்கலாம், என்னடா போய் அடிச்சுக்கிட்டு நிற்கணுமா, அதை அங்கே கேட்டு ஷார்ட் அவுட் பண்ணியிருக்கலாம். ஏன்னா அவங்க ரீல்ஸ் போட்டிருக்காங்க, ஒன்றா தான் இருந்திருக்காங்க, அன்சிதா எல்லாரும் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக ஒரு பார்ட்டிலாம் பண்ணியிருக்காங்க, அங்கே போய் கேட்டுருக்கலாம். இல்லை அங்கே கேட்காம இங்கே வந்து கேட்டது ஒன்று ஹீரோயிசத்துக்காக கேட்குறாரா, இல்லை அன்சிதா கூட அவங்க எல்லாம் ஒன்றா இருந்துட்டாங்களே இப்போ நம்மளை கழட்டி விட்டாங்கிற ஃபீலிங்கில் கேட்குறாரா என்னங்கிறது எனக்கு தெரியல. ஸோ அர்ணவோட இந்த கேவலமான இந்த எண்ணத்தை பற்றின, இந்த உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த சாக்கடையை பற்றின உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் போட்டு விடுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.